வணக்கம். ஆஹா கல்யாணம் சரியில்லை. சூர்யா எல்லாரும் இருக்கும்போது சொல்கிறாரு, இதுக்கு மேலே மகாலட்சுமி விஜய் அனாமிகாவோட விஷயத்தில் தலையிட மாட்டா, ஆனால் அவள் மூத்த மருமகன்ற முறையில் மட்டும் எல்லாத்தையும் பார்த்துக்குவாருன்னுட்டு அவர் மகாலட்சுமி கூட்டிகிட்டு கிளம்பிடுறாரு. இதே நேரத்தில் ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க, இவ மன்னிப்பு கேட்கணும்னா எல்லாரும் எதுக்காக கேட்கணும், தனிப்பட்ட முறையில் தானே கூட்டிகிட்டு போயிட்டு கேட்டுக்கணும், இவ ரொம்ப மோசமானவளாக இருப்பா, இவகிட்ட நம்ம உஷாராக இருக்கணும் போல இருக்குதுன்ட்டு இவன் நினச்சிக்கிட்டு திரும்பி பார்க்குறாங்க அனாமிகாவை. அவங்க இவங்கள பார்த்துட்டு முறைக்கிறாங்க. மத்தியானம் ஆகுது. திடீர்னு ஐஸ்வர்யா மயக்க போட்டுடுறாங்க. சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, அவர் ஃபோன் எடுக்க மாட்டுறாரு, இவங்களும் எழுந்திருக்க மாட்டுறாங்க. அதனால மகாலட்சுமியும் ராஜலட்சுமியும் ஐஸ்வர்யாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. அவங்க வீல் சேரில் இவங்கள கூட்டிகிட்டு வந்துட்டு உள்ள டாக்டர்கிட்ட செக் பண்ணுறாங்க. குளுக்கோஸ் போடுங்கன்னுட்டு நர்ஸுக்கிட்ட சொல்லி அனுப்பிட்டு அதுக்கப்புறமா மகாலட்சுமி ராஜலட்சுமி கிட்ட டாக்டர் சொல்லி திட்டுறாங்க. அவங்க மாசமாக இருக்காங்களா, அவங்கள கூட இருந்து சரியாக கவனிச்சிக்க கூடாதா, அவங்களுக்கு உடம்புக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, மனசால அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, இதெல்லாம் நீங்கள் கவனிக்க மாட்டீங்களான்ட்டு அவங்க அட்வைஸ் பண்ணுறாங்க. இதே நேரத்தில் சூர்யா ஸ்வேதாவுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு கூட்டிகிட்டு வராரு ஹாஸ்பிட்டலுக்கு. அவர் அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்துட்டு யாராவது பார்த்துடக்கூடாதுன்ட்டு பயந்துட்டு பயந்துட்டு கூட்டிகிட்டு வராரு. டாக்டர் அவங்களுக்கு செக் பண்ணி பார்த்துட்டு வந்து சொல்கிறாங்க, அவங்க ஏதோ தேவையில்லாத மாத்திரை எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க, அதனால் அவங்க மயக்க போட்டிருக்காங்க, நான் மாத்திரை எழுதி கொடுத்துருக்கேன், இதை வாங்கிட்டு நீங்கள் அவங்களுக்கு குளுக்கோஸ் போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் நீங்கள் கூட்டிகிட்டு கிளம்புங்கன்னுட்டு இவர் மாத்திரை வாங்குறதுக்காக வராரு. இதே நேரத்தில் மகாலட்சுமி ராஜலட்சுமி வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்கள பார்த்ததை இவர் பார்த்துட்டு போயிட்டு ஒளிஞ்சிக்கிறாரு. இவங்க வந்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே வீல் சேர் தள்ளிட்டு போகிறாங்க. மகாலட்சுமியோட காலில் இடிச்சிருது. அதனால் அவங்க நொண்டிட்டு நொண்டிட்டு வராங்க. இவர் இன்னொரு தடவை எட்டி பார்க்குறாரு. மகாலட்சுமி தான் அது உடம்பு சரியில்லைன்ட்டு இவர் நினைக்கிறாரு. அதுக்கப்புறமா அவங்க போயிட்டதுக்கப்புறமா சூர்யா அவசர அவசரமாக ஸ்வேதாவை தலை மேலே துணி போட்டு மூடிக்கிட்டு வான்ட்டு, எதுக்காக நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன்ட்டு, யாரும் பார்த்துடக்கூடாது இல்லைன்ட்டு இவர் பட்டும் படாமல் புரிஞ்சு புரியாமல் பேசுறதுனால அவங்களும் குழப்பத்தோட வந்துட்டு காரில் உக்காடுறாங்க. ஐஸ்வர்யா, மகாலட்சுமி, ராஜலட்சுமி 3 பேருமே காரில் ஏறத்துக்காக வராங்க. இவர் பார்த்துட்றாரு. இவர் ஃபோன் எடுத்து கீழே போட்டுட்றாரு அந்த ஃபோன் எடுன்ட்டு. அதுங்காட்டி அவங்க டக்குன்னு எடுத்துடுறாங்க. இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி கிளம்பு போகலான்ட்டு மகாலட்சுமி இங்கே சூர்யாவோட கார் நிற்கிது பார்த்துட்றாங்க. இவங்க காரை பார்த்தாங்களா, 2 பேருமே இருக்கிறத பார்த்தாங்களான்னு தெரியல. ராஜலட்சுமி கூப்பிட்றாங்கன்ட்டு அவங்க கிளம்பிடுறாங்க குழப்பத்தோட. ஆனால் இங்கே சூர்யா சொல்கிறாரு, இங்கே எங்கள் வீட்டில் இருந்து வந்திருந்தாங்க, மகாலட்சுமிக்கு ஏதோ உடம்பு சரியில்லை மாதிரி, அதனால தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்ட்டு. அதுக்கு இவங்க சொல்கிறாங்க, நீங்கள் போயிட்டு பார்க்குறது தானேன்னுட்டு. உன் கூட இருக்கும்போது நான் எப்படி போய் பார்க்க முடியும்? அப்போ ஃபோன் எடுத்து பார்க்குறாரு. ஃபோன் வேறு ஆளாளுக்கு பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு போனால் என்ன ஆக போகுது தெரிலன்ட்டு இவர் கூட்டிகிட்டு கிளம்புறாரு. வீட்டில் தாத்தாவும் பாட்டியும் சித்ரா கௌதமுக்கு பிடிச்சி திட்டுறாங்க, அவளுக்கு உடம்பு சரியில்லாத அளவுக்கு ஆக்கி வச்சிருக்கீங்களான்னுட்டு. இவங்களை கூட்டிகிட்டு வராங்க. பாட்டி வந்துட்டு பதறி போயிட்டு கேட்குறாங்க, என்னம்மா உடம்பு பரவாயில்லன்னுட்டு. பரவாயில்ல பாட்டி, நான் நல்லா இருக்கேன்றாங்க. சரிம்மா நீ போயிட்டு ரெஸ்டாரண்ட் அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா ராஜலட்சுமி கௌதம் சித்ராவுக்கு பிடிச்சி திட்டுறாங்க, ஒரு பொண்ணு கர்ப்பமாக இருக்கானாக்கா அவளை ஒழுங்காக பார்த்துக்கிறது இல்லையா, ஒன்றா நம்பி விட்டாக்கா அவளை இந்த அளவுக்கு வீக் ஆக்கி வச்சிருக்கீங்களா, அவள் எந்த அளவுக்கு மனசு பாதிக்கப்பட்டிருக்கா தெரியுமான்ட்டு அங்கே என்னை எப்படியெல்லாம் கேள்வி கேட்குறாங்கன்ட்டு இவங்க அவங்கள திட்டிட்டு அவங்களோட மாமியார் மாமனார்கிட்ட சொல்கிறாங்க. இந்த இடத்துல மகாலட்சுமி சொல்கிறாங்க, அவளுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, இதோடு போயிடுச்சு. அவள் உங்ககிட்ட என்ன பேசுகிறா, எதுக்காக சண்டை போடுறாவோ, நீங்கள் அவகிட்ட அன்பாக பாசனமாக இருக்கணுன்றதுக்காக தானே. அதை விட்டுட்டு அதை விட உங்களுக்கு வேறு என்ன வேலை? ஆனால் இதை தவிர்த்து வேறு ஏதாவது திரும்ப இது மாதிரி ஆச்சு எங்கள் அக்காவுக்கு ஏதாவது பிரச்சனைனாக்கா நான் சும்மா விட மாட்டேன்ட்டு மகாலட்சுமி ஒரு பக்கம் சித்ரா கௌதமுக்கு திட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் முழிக்கிறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.